Hi friends, welcome to lifestyle by Priya. எல்லோரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு I hope. இந்த வீடியோ வந்து சண்டே மார்னிங்லேருந்து எடுத்த வீடியோ தான். சண்டேனால எப்போவுமே லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி ஒரு படி மேலே போய் 9 மணி அப்படிங்கும்போது தான் ஸ்டார்ட் ஆச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நான்வெஜ் கடை இருக்குது. இந்த வாரம் நான்வெஜ் சாப்பிட்டா தான் உண்டு. இனி அடுத்த வாரம்லாம் பொங்கல் வந்துடும், அப்புறம் க்ளீனிங் ஒர்க் அந்த மாதிரி தான் போகும். அதனால வந்து சரி ஓகே நான்வெஜ் செஞ்சுக்கலான்னு சொல்லி பக்கத்தில் இருக்க கடையில் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே 3 பேரும் ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா இளநீ நல்லா வெயிலாக தான் இருந்துச்சு. பாப்பா தலைக்கு கூட கேப் கூட போடல, அப்படியே கூப்பிட்டு போயிருந்தோம். சரி இளநீ வாங்கி குடிக்கலான்னு சொல்லி இளநீ வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கடையில் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது ஒரு 11:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே வச்சுட்டேன். நாங்கள் எப்போவுமே நாட்டுக்கோழி தான் எடுப்போம். பிராய்லர் வந்து ரேராக தான் எடுப்போம். இப்போல்லாம் அதிகமாக எடுக்கிறது கூட இல்லை. பாப்பாவுக்கு கொடுக்குறனால வந்து நாங்கள் அதிகமாக நாட்டுக்கோழி மட்டன் இந்த மாதிரி தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். மட்டன் வந்து சுத்தமாக நான் சாப்பிடவே மாட்டேன், அவருக்கு பிடிக்கும். பாப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிஷ் தான் எடுப்போம். இன்றைக்கி வெறும் நாட்டுக்கோழி தான். இந்த நாட்டுக்கோழியே பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லி நாங்கள் லேட்டாக தான் போயிருந்தோம். அதனால இவ்வளோ தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறதா வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கன் வாங்க போகிறக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கிச்சனில் எல்லா வரைக்கும் முடித்து வச்சுட்டு தான் போனேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான் வைக்கிறேன். என்னோடய ஸ்டைலில் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ஒரு ரெசிபி காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் 1/4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 100 கிராம் மல்லி எடுத்திருக்க கொத்தமல்லி. இதை வந்து சிம்மில் வச்சுட்டு லைட்டாக அப்படியே வறுத்தெடுக்கணும். லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு 15 வரமிளகாய் எடுத்து இது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா வறுத்துக்கிறேன். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னுமே மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் கம்மியான காரத்துக்கு வேண்டி கொஞ்சமாக தான் மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவும் கருகிடக்கூடாது. மீடியம் ஸ்டேஜில் எடுத்து நம்ம மல்லி நல்லா வறுபட்டோன்னே ஆற வச்சிடலாம். தண்ணி ஒரு தட்டில். எங்கள் ஊர் ஸ்டைலெல்லாம் அதிகமாக இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதிகமாக பவுடரெல்லாம் பொடி இந்த மாதிரிலாம் எதுவும் ஆட் பண்ணிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டை ஒரு 2 பட்டை எடுத்து துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 3 கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அரை கிலோ சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருந்தா அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதையும் ஆட் பண்ணி 10 பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு கால் துண்டு இஞ்சியும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் சின்ன சின்னதாக.
இதை வந்து நல்லா பொன்னிறமுன்னு சொல்ல முடியாது, ஒரு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப பச்சை வாசம் அடிக்கக்கூடாது. அப்படி பார்த்தா குழம்பு நல்லா இருக்காது. வெங்காயம் அதிகமாகவும் போகக்கூடாது. அப்புறம் குழம்பு வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்க மாதிரி ஆயிரும். வெள்ளைப்பூண்டு வெங்காயம் இதெல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வர வரைக்குமே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே ப்ரௌன் ஆகிடக்கூடாது. வறுத்து வச்சுருக்க கொத்தமல்லி வெங்காயம் இதெல்லாமே ஆறுற வரைக்குமே நான் எக்கு வேக வச்சதை வந்து தோல் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த சிக்கன் குழம்புக்கு ரெடி பண்ணுற மசாலையே தான் நம்ம இப்போ இந்த எக் கிரேவியும் ரெடி பண்ண போகிறோம். அதிலிருந்து கொஞ்சம் மசாலா எடுத்து எக் கிரேவி பண்ண போகிறோம். இப்போ வறுத்து வச்ச ரெண்டுமே நல்லாமே ஆறிடுச்சு. இதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கணும். தனித்தனியாக தான் ஃபஸ்ட்டு மல்லியும் வரமிளகாயும் சேர்த்து கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கூட அரைக்கிறப்ப தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. இந்த அளவுக்கு பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்பவே கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக பவுடராக வந்துடணும். இப்போ இது கூடவே வறுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து தனியாக ஒரு கப்பில் மாற்றி வச்சுக்கிறேன். நான் வந்து 2 பேர்த்துக்கு செய்கிற அளவு தான் குவான்டிட்டி எடுத்து செஞ்சுருக்கேன். காரம் வந்து பாப்பாவும் சாப்பிட்றாங்காட்டி அளவாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த குழம்பு தாளிப்புக்கு வந்து நான் இன்றைக்கி இட்லி பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் சிக்கனுக்கு வந்து நல்லாயிருக்கும். எந்த நான்வெஜ்ஜுக்குமே தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இது கூட கடுகு, கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 பல் சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டாக. அதையும் தாளிச்சிட்டு இது கூடவே வந்து கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவங்களே பீஸ் பீஸாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ ரொம்ப பெருசாக இல்லை, ஒன்றே ஒன்று மட்டும்தான் பெருசாக இருந்துச்சு. அதை நான் அப்படியே கட் பண்ணாமல் போட்டேன். இதை ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கிறேன். உங்களுக்கே தெரியும் சிக்கன் இந்த மாதிரி ஒயிட் கலராக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் சாட்டே பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க காரத்தில் வந்து ஒரு முக்கால்வாசி காரத்தை இந்த சிக்கனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த மிக்சி ஜார் அரைச்சனால அதுலேயே வந்து 2 ஜார் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 2னா ஒரு 1.5 ஜார் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா தண்ணி குழம்புனால தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்க வேண்டாம். குழம்பு வந்து ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் 1.5 ஜார் வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து சைட் பை சைடு அப்படியே எக் கிரேவியும் நான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு நான் வெங்காயத்தை வறுத்து வச்ச அந்த கடாயை எடுத்துட்டேன். இதில் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை 3 நான் சின்ன வெங்காயம் காட்டி கட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் ஒரு வெங்காயம் இல்லைனா 2 வெங்காயம் கட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். இந்த கிரேவி எக் கிரேவிக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் டேஸ்ட்டு அதிகமாக என்கேஸ் பண்ணி கொடுக்கும். இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் மீதம் இருக்க மசாலாவை வந்து இது கூட ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணி விட்டுறேன். சாட்டே பண்ணிவிட்டு இதுக்கு ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணி நல்லா அப்படியே சாட்டே பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறேன், அந்த பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் எக்கை வந்து எடுத்து 4 சைடும் கட் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 4 சைடு கட் பண்ணும்போது தான் அந்த மசாலாலாம் எக்குள்ளே இறங்கும். இந்த மாதிரி சாட்டே பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டோன்னா நல்லா எக் கிரேவி ரெடி ஆயிரும். ரொம்ப திக்காக வேணுன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். நாங்கள் இந்த அளவுக்கு திக்னஸ் போதும்னு சொல்லிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து எக் கிரேவி ரெடி ஆயாச்சு. இந்த எக் கிரேவி வந்து தோசை, சப்பாத்தி எதுக்கு வச்சு சாப்பிட்டாலுமே, சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிட்டாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே சாப்பாடு வச்சு விட்டாச்சு. குழம்ப பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஒரு கொதி வருமல்ல, அந்த குழம்ப வந்து எங்கள் வீட்டில் குடிப்பாங்க, அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவருக்கு எடுத்து ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றி கொடுத்தாச்சு. நான் வந்து குழம்பு வந்து ரேராக தான் சாப்பிடுவேன். பாப்பாவுக்குமே குழம்பு ரொம்ப காரம் தானே, அதனால வந்து தனியாக கொடுக்கறதில்ல, சாப்பாட்டில் மட்டும் பிணைஞ்சு அப்படியே கொடுத்தாச்சு. இன்றைக்கி அதிகமாக தான் காரம் இருந்துச்சு. சாதமும் குழம்பும் ரெடியாக இருக்குள்ள சிங்கில் இருக்க பாத்திரத்தையா கையோட கழுவி வச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும்னு அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றுவோம். இது வந்து ஆப்ஷனல் தான், இது ஊற்றாமல் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் ரொம்ப காரமாக இருந்தால் வந்து பாப்பா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெகுலராக இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். ரொம்பவும் அரைச்சி ஊற்றக்கூடாது, அளவாக தேங்காய் சொரகி அரைச்சி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கொதிச்சிருக்கும். குழம்பு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால கொஞ்சம் திக்னஸும் இருக்கும். அதுக்கு வேண்டிதான். ஒரு 2 o'clock அப்படிங்கும்போதெல்லாம் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சு அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணோம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் என்னோடய ஸ்டைல் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. எனக்கு இந்த எக் கிரேவி ரொம்பவே பிடிக்கும். எப்போ எங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுத்தாலும் இதை செய்ய சொல்லிடுவேன். இது வந்து எங்கள் சித்தி சொல்லி கொடுத்த ரெசிபி தான். என் ஹஸ்பண்டுக்கு வந்து அவங்க செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். அதனால் எப்போ நான்வெஜ் எடுத்தாலும் அவங்க அங்கே இருந்தால் கண்டிப்பாக இதை செய்ய சொல்லிடுவோம். அப்படியே எல்லாம் உட்காந்து டிவி பார்த்துட்டே வந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. நாங்கள் டிவி பார்க்கல, ரித்வி தான் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க.
ஸோ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.